வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அந்த கணவர் வந்து அந்த இரும்பு பொருள்கள்லாம் செய்கிற வேலையை செஞ்சிட்டு இருந்தார். அது செஞ்சுட்டே இருக்கும்போது அப்படியே காலப்போக்கில் வந்து இரும்புனுடைய பயன்பாடுகள்லாம் குறைஞ்சி பிளாஸ்டிக் அதனால இதெல்லாம் குறைஞ்சதுனால அவருக்கு வந்து சரியான வேலை கிடைக்கல. வேலை கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தார். சாப்பாடுலாம் உணவுக்கே கொஞ்சம் போராடிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் உடனே மனைவி வந்து, ஏங்க நீங்கள் கஷ்டப்படுறீங்க, வாங்க நம்ம போயிட்டு காட்டில் விறகு வெட்டி பிழைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, வேறு வழி இல்லை வந்துட்டு உடனே வேறு ஊருக்கு போய் அங்கே காட்டில் தங்கி விறகு வெட்டி விறகு சுமந்துட்டு போய் விற்று தந்தாங்க. ஸோ விற்றுட்டு இருக்கும்போது அது வந்து ஓரளவுக்கு சாப்பிட்றதுக்கு உண்டான இது இருந்ததை தவிர நல்லா சாப்பிட்றதுக்கு உண்டான வருமானம் இல்லை. கறி மீன் அது மாதிரி ஒரு நல்லா போஷாக்கான உணவுகளை சாப்பிட்றதுக்கு உண்டான வசதி ஏற்படலை. கணவன் சொன்னார், பரவாயில்லை, விறகு வெட்டி பரவாயில்ல ஒன்றும் தப்பு இல்லை, இருந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப இதாக சந்தோஷமாக இருக்கும் இல்லையே அப்படின்ட்டு அவர் சொன்னார். சரி, அதுக்கு மனைவி உடனே சொன்னாங்க, அதுக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, வாங்க என்கிட்ட நகை இருக்குது, இந்த நகையை விற்று நம்ம முதலீடு பண்ணி அந்த விறகு ரொம்ப வீடு வீடாக போகிறதுக்கு பதிலாக விறகு தொட்டி ஒன்று வைக்கலாம், விறகு கடையை வச்சோம்னா மக்கள் வந்து இங்கே விறகு இருக்குதுன்னு வருவாங்க, நமக்கும் வியாபாரம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அதே மாதிரி அவங்க இது பண்ணாங்க, விறகை இது பண்ணி தொட்டி மாதிரி போட்டாங்க, விறகு கடை மாதிரி. விறகு வியாபாரம் நல்லா சிறப்பாக நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பொருளாதாரமும் நல்ல முன்னேற்றமாச்சு. சரி, மனைவி சொன்ன மாதிரி செஞ்சதுனால நல்லதாச்சுன்ட்டு அவரும் சந்தோஷமாக இருந்தார். அப்படி நடக்கும்போது திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு, விறகு குடோனில் தீ பற்றிச்சு. அப்போ தீ பற்றிட்டோடனே எல்லாம் விறகெல்லாம் எரிஞ்சு போச்சு. ஊரில் மக்கள் விறகு எரிஞ்சு ஒரு நாள் எல்லாம் வந்து ஊர் மக்கள்லாம் தண்ணியை ஊற்றி அணைச்சி அதை அணைச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஆறுதல் சொன்னாங்க, ஐயோ பாவம் இவ்வளோ முதலீடு பண்ணியே இதெல்லாம் வீணாக போச்சு அப்படி இப்படின்னு அவங்க ஆறுதல் சொன்னாங்க. இவரும் வந்து கணவர் வந்து மனம் உடஞ்சி போய் அப்படி இருந்தார். அப்போ உடனே மனைவி சொன்னாங்க, ஏங்க நீங்கள் ரொம்ப மனம் உடஞ்சி போகிறீங்க, விறகு எரிஞ்சுதான் சாம்பலாக போகல, கறியாக தானே இருக்குது, நம்ம கறிக்கடை அதை வந்து விறகு கடையை விறகு கறி அடுப்பு கறி கடையாக வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அதே மாதிரி அந்த கறிகள்லாம் எரிஞ்சு போன கறியை விற்றாங்க. அது இதை விட பல மடங்கு லாபம் அவங்களுக்கு கிடச்சிது. அப்புறம் உடனே அவங்க அந்த கறி கடை விறகு வெட்டி வந்து வாங்கி அதை சுட்டு கறியாக்கி விற்றாங்க. ஸோ கறியாக்கி விற்றது அவங்களுடைய வாழ்க்கைத்தரம் இன்னும் பல மடங்கு உயர்ந்து ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக இருந்தாங்க. அதனால் ஒவ்வொரு தடவையும் கணவன் மனச்சோர்வோடு இருக்கும்போதெல்லாம் மனைவி வந்து ஒரு ஊக்குவிச்சு அவங்கள அவரை உற்சாகப்படுத்தி ஒன்று போனால் இன்னொன்று வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டி அவங்க வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்ந்தாங்க. அதனால் நம்ம கடவுள் எப்பயுமே வந்து ஒரு கதவை மூடுறாருன்னா இன்னொரு கதவை திறப்பார். அதனால் வாழ்க்கை வந்து எந்த இதுலேயும் முடிஞ்சு போகிறது கிடையாது. வாழ்க்கை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் சிறு சிறு சறுக்கல்கள் வரும். அந்த சறுக்கல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அதுக்கு உண்டான அந்த சறுக்கல்லேருந்து மீண்டு வரத்துக்கு உண்டான வழிகளை பார்க்கணுன்றது அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.